ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வாழ்வு தொடங்குமிடம் நீதானே, அத்தியாயம் எட்டு. சித்தி, பொய் சொல்லாதீங்க. சித்தப்பா வந்தது, என் கூட நின்றது எல்லாம் உண்மைதான். ஆனால் ஒரு பைசா சித்தப்பா செலவு பண்ணலை. நம்ம ஊர் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் சீக்கிரம் பாடியை கொடுக்கணும்னு கொடு சீக்கிரம் பாடியை கொடுக்கணும்னா லஞ்சம் கொடுக்கணுமா? அங்கே அவங்களுக்கு கொடுத்த லஞ்சம் முதல் எட்டாம் நாள் காரியம் முடியும் வரை அத்தனை செலவும் என் அம்மா அப்பாவுக்கு செஞ்சது அப்பச்சி. அவங்க வீட்டில் வேலை செஞ்சவங்க என்ற நன்றி கடனுக்காக அவங்க தான் செஞ்சாங்க. அது இந்த ஊருக்கே தெரியும். நீங்கள் என்னடானா உங்கள் கை காசு போட்டு செஞ்ச மாதிரி சொல்கிறீங்க. எனக்கு அதிகபட்சமாக ஒரு மாதம்தான் சோறு போட்டீங்க. எத்தனை வருஷமாச்சு வீடு பிரித்து. எங்கள் பக்கம் உங்கள் பக்கம்னு என்னைக்காவது அம்மா அப்பா இருக்கும்போதும் சரி இல்லாத போதும் சரி நாங்கள் சொல்லி இருக்கிறோமா? இப்போ கூட மச்சானுக்கு பணம் தேவைப்படாட்டி நான் இதை விற்கவே மாட்டேன். ஆனால் எனக்கு தேவையாக இருக்குது. பொதுவாக ஊர் நியாயப்படி பூர்வீக வீடு உங்ககிட்டய கொடுக்கறது தான் நியாயம். ஆனால் நீங்கள் ஒழுங்காக விலை வச்சு தரமாட்டீங்க. எனக்கு பணம் ஒரே செட்டில்மெண்ட்டாக வேணும், அதுவும் உடனே வேணும். அதனால தான் அப்பச்சி கிட்ட கேட்டேன். அவருக்கும் இந்த வீட்டை வாங்கணும் என்ற எண்ணமே இல்லை. எனக்கு உதவி செய்யத்தான் வாங்குறாங்க. பத்திரம் பதிகிற அன்னைக்கு அவர் பத்தி பத்திரம் பதிகிற அன்னைக்கு சுவர் வச்சிருவாங்க. வீட்டை காலி பண்ணிடுங்க அதுக்குள்ள. இல்லை உங்களுக்கு வேணும்னா அப்பச்சி பேசின அதே பணத்தை கொடுத்துட்டு நீங்களே வாங்கிக்கங்க. எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் அப்பச்சி கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடுங்க, பணமும் அவர்கிட்ட கொடுத்துருங்க என்றவள் போய்விட, இதுக்குத்தான் பெரியவன் எடுத்த இதுக்குத்தான் பெரியவன் செத்த போதே அந்த பயலை அடித்து விரட்டுங்க, அவன் தம்பிக்கு முறை செய்ய வேண்டாம்னு நான் சொன்னேன். நீங்கள் யாருமே அப்போ நான் சொன்னதை கேட்கலை, இப்போ அனுபவிக்கிறீங்க. அன்னைக்கே அந்த பயலை விரட்டி இருந்தா இன்னைக்கு இவளை என் மகனுக்கு கட்டி வச்சு இருப்பேன். நம்ம குடும்பம் ஒன்றா இருந்திருக்கும். இப்போ பாருங்க, யாரோ ஒருத்தருக்கு கொடுக்க போறா என்றவர் தன் தாயையும் திட்டிவிட்டு மகனுடன் வெளியே சென்றார். ம் ம் இவ மகனை கட்டினா என் பேத்திக்கு ஒருவேளை சோறு கூட இவ போட மாட்டா, புண்ணியவதி வந்துட்டா பேசுறதுக்கு என்று நொடித்து கொண்டார் அப்பத்தா. சின்ன மகனும் மருமகளும் ஏதோ குசுகுசுவென பேச அப்பத்தா வெளியே போய்விட்டார். சின்ன மகன் எப்படியாவது பணம் புரட்டி இந்த வீட்டை வாங்கலாம், வாங்க முடியாம இல்லை. ஆனால் இதுவரை இந்த வீட்டை சும்மா பத்து பைசா கொடுக்காம பூமதியை ஏமாத்தி எடுக்கலாம், முழு வீட்டையும் எடுத்துக்கலாம்னு தான் பிளான் போட்டு இருந்தார்கள். எப்படி ஒரு விஷயம் நடக்கும்?
என்பதை அவர்கள் கனவில் கூட நினைக்கவில்லை. இந்த மொத்த வீட்டையும் பூமதியின் அம்மா அப்பா இறந்த பிறகு தன்னோடது என்ற மனநிலையில் இருந்தார்கள். இப்படி அவர்கள் கனவில் தீப்பிடிக்க வைத்து விட்டாள் என்ற கோபம்தான் அவர்களுக்கு. அதே கோபம்தான் சுப்புத்தாயிக்கு. தம்பியோட வீடு இன்னைக்கு விலைக்கு பதினஞ்சு லட்சத்திற்கு குறையாமல் போகும். அந்த பூம் அந்த பூமதியை மகனுக்கு கட்டி வைத்து விட்டால் அந்த வீடு சொந்தமாகிவிடும் என்ற ஆசை அவருக்கு. ஆனால் குணசா ஆனால் குணசீலன் நல்லவன்தான். அவனுக்கு பூமதியை பிடிக்கும். ஆனால் சேர்க்கை சரியில்லாதவன். மற்றபடி மாமா மகள் என்ற பாசம் இருக்கும். அவன் அம்மா போல வீட்டை எடுத்துக்கணும் என்ற ஆசையெல்லாம் அவனுக்கு இல்லை. ஆனால் அவளை கட்டிக்கிட்டா நல்லா இருக்கும். ஆனால் அவள் மாமா மகன் டாக்டரா இருக்கும்போது நம்மளை எப்படி கட்டிக்குவா என்ற எண்ணமும் அவனுக்கு உண்டு. பார்க்கும் இடத்தில் பூமதியை பார்த்து வழிவான். இவள் அவன் இருக்கும் திசை பக்கம் கூட போக மாட்டாள். குட்டையை கலக்கிவிட்ட மாதிரி குடும்பத்தை கலக்கிவிட்டாள் பூமதி. குட்டையை கலக்கினால்தானே மீன்பிடிக்க முடியும். அவர்கள் எதிர்பார்த்த மாதிரி மறுநாள் காலையில் பூமதி சித்தப்பா சித்தியும் சித்தப்பாவும் அப்பச்சியை பார்க்க வந்துவிட்டார்கள். வாங்க என்றவர் காப்பி கொண்டு வா சுமதி பூமதி என்றார். அவளும் கொண்டு வந்து கொடுத்தாள். குடித்தவர்கள் என்ன விஷயம் என்றதும் வீட்டை நாங்கள் வாங்கிக்கிறோம் என்றார்கள். சற்று யோசித்த அப்பச்சி, அது சரியா வராதுங்க என்றார். ஏன் ஏன் சரியா வராது? வீடு எங்களோடது, எங்க பூர்வீக சொத்து, முடியாதுன்னு சொல்ல நீங்க யாரு என்று சித்தி எகிறினார். அப்பச்சி அமைதியாக, ஏன்னு நான் சொல்ல வேண்டியதே இல்லை, நீங்க நீ இப்ப நடந்துக்கிட்ட விதமே சொல்லுது அந்த வீட்டை உனக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு என்று அவர் சொன்னதும் சித்தப்பா மனைவியை முறைத்தார். அவ ஏதோ புரியாம டென்ஷன்ல பேசுறா அப்பச்சி, அது எங்க பூர்வீக வீடு, எனக்கு வேணும், நீங்க என்ன விலை பேசினீங்க என்று கேட்க, விலை முக்கியம்தான், இல்லைன்னு இல்லை, அதை விட முக்கியம் பூமா பூமதி கல்யாணமாகி போகும் வரை அந்த வீட்டில்தான் இருப்பாள். அவளுக்கு கல்யாணமாகி போன பிறகு வரமாட்டாள். அதுக்கு ஒத்துக்கிறதா இருந்தா தான் வீட்டை உனக்கு கொடுப்பேன், இல்லைன்னா நானே வீட்டை வாங்கிக்கிறேன். பூமதியும் உன் அம்மாவும் அந்த வீட்டிலேயே இருக்கட்டும், நான் வீட்டை சரி பண்ணி அடைச்சு ரெண்டு வீடாக மாத்துறேன் என்றார். அது எப்படி? சொந்த சித்தப்பான்ற எண்ணமே இல்லாமல் வீட்டை எங்களுக்கு கொடுக்காம உங்ககிட்ட விலை பேசி இருக்கிறா, இவளை நான் என் வீட்டில் வச்சுக்கணுமா? முடியவே முடியாது என்றாள் ஆங்காரமாக சித்தி. நானும் வச்சுக்க சொல்லி உங்களை கேட்கல, நீங்கள் வீட்டை விட்டு காலி பண்ணுங்க, நான் அடைக்க போறேன். இப்போ அந்த வீட்டை நாங்கள் வாங்கிக்கிங் நீங்கள் இப்போ நீங்கள் அந்த வீட்டை வாங்கிக்கங்கன்னு நானோ பூமதியோ உங்கள்கிட்ட வந்து கெஞ்சிக்கிட்டு நிற்கலை, சரியா? நீங்கள் கிளம்பலாம் என்று சொல்லிவிட்டார் அப்பச்சி.
சித்தப்பா ஏதோ பேச வர, முடியாதுங்க, நீங்க போகலாம் என்று சொல்லிவிட்டார் அப்பச்சி. அவர்கள் போன பிறகு பூமதி அப்பச்சியை பார்க்க, நீ கவலைப்படாத, நான் சொல்றதுக்கு அவங்க ஓகே சொன்னாதான் வீடு, அவங்களுக்கு இல்லைன்னா வீட்டை நானே எடுத்துக்கிறேன். எனக்கு அந்த வீடு தேவையில்லைதான், ஆனால் பூமதிக்காகத்தான் வாங்க நினைத்தார். ஒருவேளை சக்திவேலுக்கும் பூமதிக்கும் திருமணமாகிவிட்டால் அந்த வீட்டை சக்திவேலுக்கே திரும்ப கொடுத்து விடலாம். சித்தப்பா வீட்டிற்கு கொடுத்தால் அவர்கள் கொடுக்க மாட்டார்கள், கேட்கவும் முடியாது. எனவேதான் அப்படி ஒரு முடிவு எடுத்து பதினைந்து லட்சம் என்று வீட்டிற்கு மதிப்பு போட்டார். நியாயமான விலை என்று பூமதிக்கும் தெரியும். அப்பச்சி, பதினஞ்சு லட்சம் சரி, இன்னும் அஞ்சு லட்சம் வேணும், யார்கிட்டையாவது வட்டிக்கு கடன் வாங்கி கொடுங்க. நான் மச்சான் படித்து முடிச்சது முடிக்கும் வரை நானே வட்டி கட்டுறேன், அப்புறம் மச்சான் அந்த பணத்தை கொடுத்துரும் என்று கேட்க, வெளியே வட்டிக்கு கேட்டால் அநியாய வட்டி தரணும், இரு நான் ஏற்பாடு பண்ணுறேன் என்றவர் சக்திவேலுக்கு ஃபோன் பண்ணி அந்த அமெரிக்க கல்லூரிக்கு படிக்க போக எல்லா ஏற்பாடும் பண்ணுப்பா, பூமதி பணத்துக்கு ஏற்பாடு பண்ணச்சு பண்ண சொல்லிருச்சு, நானும் பண்ணிட்டேன், நீ படிக்க போக எல்லா ஏற்பாடும் பண்ணு, கூடிய சீக்கிரம் இன்னும் ஒரு வாரத்தில் பணம் அனுப்பி விடுவேன் என்றார். சக்திவேலுக்கு நம்பவே முடியலை, இது எப்படி முடியும் என்று. சரிப்பா, பூமதி கிட்ட பேசு என்று தன் செல்போனை கொடுத்தவர் போய்விட்டார். ஹலோ மச்சான் என்று அவள் சொன்னதும், என்ன பண்ணின பணத்துக்கு என்று அவன் அதட்ட அவள் வாயை மூடிக்கொண்டாள். இது அது அவள் பழக்கம். வாய் ஓயாமல் பேசும் அவள் பதில் சொல்ல பிடிக்கலை என்றாலோ சொல்ல முடியலை என்றாலோ இப்படித்தான் வாயை மூடிக்கொள்வாள். பூமதி, என்ன இது? வாயை திறந்து நீ உண்மையை சொன்னாதான் நான் உன் கூட பேசுவேன். ஏற்கனவே சின்ன பொண்ணு, நீ சம்பாதிக்கிற காசை இத்தனை வருஷம் நான் சாப்பிட்டு இருக்கேன். பச்சை மண்ணு. உன்னை இப்படி வேலைக்கு அனுப்பிட்டு எருமை மாதிரி இருக்கிற நான் படிக்கிறேன்னு இருக்கிறதே எனக்கு பெரிய குற்ற உணர்வாக இருக்குது. இதில் நீ வேற என்னை கேட்காம இப்படி ஒரு காரியம் பண்ணியிருக்கிற என்று அவன் ஆதங்கமாக பேசவும், எப்பவுமே வாய் திறந்து பட்டுன்னு பேசாத சக்திவேல் இப்படி மனம் நொந்து போய் பேசவும் பூமதிக்கு கண் கலங்கி விட்டது. மச்சான், என்னை நீங்கள் திட்டினாலும் ஏன் அடித்தா கூட நான் வாங்கிக்குவேன், ஆனால் இப்படி வசனப்பட்டு பேசாதீங்க, எனக்கு சங்கடமாக இருக்கு என்றாள் கண்கள் கலங்க. சரி, அப்போ எப்படி பணம் ஏற்பாடு பண்ணின என்று கேட்க, வீட்டை அப்பச்சி கிட்ட கொடுக்க போகிறேன், சித்தப்பாவும் அதே விலைக்கு கேட்குறாரு, ஆனால் நான் அங்கே இருக்கக்கூடாதுன்னு சித்தி சொல்லுது, எப்படியோ யாரோ ஒருத்தர்கிட்ட கொடுப்பேன், மீதி அஞ்சு லட்சம் கடன் வாங்கி தர சொல்லி அப்பச்சி கிட்ட கேட்டேன், தர்றேன்னு சொல்லிட்டாக, வட்டி நான் கட்டிடுவேன், நீங்கள் படித்து முடித்து வேலைக்கு போன பிறகு அந்த அஞ்சு லட்சத்தை கொடுத்தா போதும் என்றாள். சற்று நேரம் அமைதியாக இருந்தவன், அத்தையும் மாமாவும் வாழ்ந்த வீடு, அதை ஏன் கொடுத்த என்றான். வீடுன்றது அழியக்கூடியது மச்சான், படிப்புன்றது அழியாதது. உன்னால் யாரோ நாலு பேர் உயிர் பிழைச்சா அது சந்தோஷம். அந்த சந்தோஷம் அம்மா அப்பாவுக்கு தெரியும். தேவையில்லாமல் வீட்டை வித்துட்டேன்னு கவலைப்படாதீங்க. என்னை பற்றியும் கவலைப்படாதீங்க. நான் சமாளிச்சுக்குவேன் மச்சான். நீங்கள் வெளிநாட்டுக்கு போக ஏற்பாடு பண்ணுங்க, பணம் சீக்கிரம் வந்துடும் என்றாள் பூமதி. எனக்கு மேலும் மேலும் குற்ற உணர்வா இருக்கு. இவ்வளவு பெரிய தடிமாடு நான் சம்பாதிச்சு சின்ன புள்ள ஒன்றை நான் பார்த்துக்கணும். இங்கே எல்லாமே உல்டாவா இருக்கு என்றான். விடு மச்சான், யாருக்கு செய்கிறேன், உனக்கு தானே. அம்மா ஆசைப்பட்ட மாதிரி நீ பெரிய டாக்டராக வரணும். உன்னை எல்லாரும் புகழ்ந்து பேசணும். நான் காது குளிர கேட்கணும். எல்லார்கிட்டேயும் அவங்க என் மச்சான்தான், அவங்க என் மச்சான்தான்னு, என் மாமா மகன் அப்படின்னு நான் பெருமையாக பீத்திக்கணும். எல்லாரும் என்னை பார்த்து அப்படியா உன்னோட மாமா மகனா, ஓ மச்சானா அப்படின்னு பொறாமையாக பார்க்கணும். அப்போ நான் ரொம்ப கெத்தாக ஒரு பார்வை பார்ப்பேன் பாரு எல்லாரையும் என்று அவள் சொல்ல சிரித்தான் சக்திவேல். போ லூசு, உன் ஆசையை பாரு என்றான். ஒரு வழியாக அதட்டி உருட்டிய மாமா மகனை பேசி பேசியே சம்மதிக்க வைத்தாள் பூமதி. சக்திவேலும் முழு முயற்சியாக அமெரிக்கா செல்ல ஏற்பாடுகள் செய்தான். அதை கேள்விப்பட்ட அவனுடைய ஆசிரியர்கள் அவனை பாராட்டினார்கள். வெல்டன், நல்ல முடிவு, உன்னை மிகப்பெரிய அறுவை சிகிச்சை நிபுணராக பார்க்கணும் நாங்க என்று வாழ்த்தினார்கள். நண்பர்களும் வாழ்த்தினார்கள். இரண்டாவது முறையும் சித்தப்பா வந்து பேசினார். அப்பச்சி ஒத்துக்கலை. மனைவியை சித்தப்பா சமாதானப்படுத்தினார். எத்தனை வருஷம் இருக்க போறா? அதிகபட்சம் ஒரு நாலு வருஷம் இருப்பாளா? இருந்துட்டு போறா. இத்தனை வருடம் அவ வீட்டை நாம் புழங்கினோம்ல, புழங்கினோம் தானே. அதே மாதிரி ஒரு நாலு வருஷம் அவள் நம்ம வீட்டில் இருந்துட்டு போகிறா. பெரும்பாலும் அப்பச்சி வீட்டில் தான் இருப்பா, வேலைக்கு போயிடுவா, ராத்திரி படுக்கத்தான் வருவா. அதனால் என்ன விடு, வீடு தேயவா போகுது? அப்படியே தேஞ்சாலும் நம்ம நாலு பேர் அவ வீட்டை தேய்ச்சப்ப தேய்ச்சதை விட அவ ஒருத்தி அப்படி என்னத்தை தேய்க்க போறா என்று சொல்லி சொல்லி சம்மதிக்க வைத்தார். ஆனால் சித்தியோ குள்ள நெறித்தனமாக பிளான் பண்ணினாள். இப்ப சரி சரின்னு ஒத்துக்கொண்டு வீட்டை கிரயம் செய்வோம். வீடு அவள் பெயருக்கு மாறின பிறகு வீடு என்னோடது, நான் காசு கொடுத்து வாங்கி இருக்கேன், நீ வீட்டை விட்டு வெளியே போன்னு ஒரு ரெண்டு மாதம் கழித்து கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுறேன். இருடி, இந்த கிழவன் கிழவி இருக்கிற தைரியத்தில் தானே நீ இப்படி ஆடுற என்று கருவி கொண்டவள் கணவனிடம் கூட அதை சொல்லலை. ஏனென்றால் தன் கணவனுக்கு அண்ணன் மகள் மேல் ஓரளவு பாசம் உண்டு. செட்டியார் இந்த கண்டிஷன் போடலை என்றாலுமே அவர் பூமதி கல்யாணம் ஆகும் வரை இந்த வீட்டில் இருந்துட்டு போறா என்று சொன்னார். இதை இவர்தான் காதி அதை இவள்தான் காதில் கூட வாங்கலை. அங்கே அப்பச்சி அதையே கண்டிஷன் ஆக்கவும் அவருக்கு உள்ளுக்குள் சந்தோஷம்தான். ஆனால் வெளியே காட்டிக்கலை. ஆனால் அவர் மனைவியோ டென்ஷன் ஆகி டென்ஷன் ஆகித்தான் அப்பச்சி கிட்ட அப்படி கத்தினது. எப்பவும் பொய்யாக சம்மதம் சொல்லி கணவனையும் அப்பச்சியையும் ஏமாற்றித்தான் நினைத்தாள். ஆனால் அப்பச்சி எத்தனை அனுபவம் மிக்கவர், இவளை போல் எத்தனை பேரை பார்த்தவர், சும்மா விடுவாரா என்ன? சித்தப்பா சம்மதம் என்று சொன்னதும் நம்பாமல் பார்த்தார். இல்லப்பச்சி, வெளியால் நீங்க நீங்களே பூமதி பூமதிக்கு இவ்வளவு பாதுகாப்பு கொடுக்கும்போது சித்தப்பே நான் மட்டும் சும்மா விடுவேனா என்ன? என் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லிட்டு தான் இருந்தேன். என்ன ஒன்று என்ன ஒன்று அவளுக்கு தான் ஒதுங்கி என்ன ஒன்று அவ தான் ஒதுங்கி நிற்கிறா, என்ன பண்ணுறது என்றார். அப்ப சரி, நான் முதல்ல ஒரு கண்டிஷன் போடுற பத்திரம் எழுதி தர்றேன். அதில் நீயும் உன் மனைவியும் அந்த நிபந்தனைகளுக்கு கட்டுப்படுவதாக சொல்லி ஒப்புதல் கையெழுத்து போட்டு கொடுங்க. கொடுத்தால்தான் நான் பத்திரம் கிரயம் பண்ணி தருவேன் என்றார். இதுவும் நல்லதுதான் அப்பச்சி என்றார் சித்தப்பா.